ஐஸ்கிரீம் சாப்பிட்டதா எழுதிடாமா?
எல்லாம் வாங்க, பாஸ்டரை பார்க்க வந்திருக்கீங்க.
ஹாய், பிரைஸ் லார்ட். எப்படி இருக்கீங்க?
Praise Lord, praise Lord.
Thanks.
ஒரு நீண்ட
நீங்க எல்லாம் எங்களுக்கு நம்ம பாஸ்டருக்கு வந்து நீங்க ரொம்ப பேக் போனா இருந்து சேனல்ல நீங்க பேட்டிலாம் எடுத்து நிறைய அப்டேட்ஸ் கொடுத்தீங்க. அன்னைக்கு பெயில் கிடைச்ச அன்னைக்கு கூட நீங்க சென்னையில இருந்தாங்க இருந்தீங்க. அப்ரிஷியேட் you, ரொம்ப thanks. இதெல்லாம் ஆண்டவர் வரலாம் உங்களை ஆனர் பண்ணோம்.
thank you brother, thank you.
பாஸ்டருக்காக நீங்க செஞ்ச எல்லா விஷயத்துக்கும் இப்பயும் கூட இப்போதான் ஜஸ்ட் now fail வந்து அங்க ஆர்டர் ஆயிடுச்சு.
ஆமா, ஆர்டர் ஆச்சு.
நீங்களும் அங்க இருந்தீங்க. ஜஸ்ட் அப்படியே நம்ம வந்துருக்கோம். மேபி ஈவினிங் ஆயிரும் நினைக்கிறேன்.
ஈவினிங் ஆகலாம். என்ன ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, நம்ம ஒரு சேனல் ப்ரமோட் பண்றதுக்காக செய்யல, பாஸ்ட் மேல அன்பு வைத்திருக்கிற பல லட்சக்கணக்கான உள்ளங்களுக்காக. ஆஹ் ஏன்னா இந்த இடத்துக்கு எல்லாரும் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. எல்லாருமே வந்து இங்க என்ன நடக்குது அப்படின்றத பார்க்க ஆசையா இருக்கீங்க. ஏன்னா உங்க எல்லாருக்குமே பாஸ்ட் மேல ஒரு அளவு கடந்த அன்பு இருக்கு. சோ நம்ம தொடர்ந்து டே ஒன்ல இதே இடத்துலதான் நானும் தம்பி காட்சன் வந்தேன். சகோதரனை பல தடவை நாங்க தொடர்பு கொண்டோம். சில அப்டேட் எல்லாம் சகோதரன் எங்களுக்கு அன்னையில இருந்து கொடுத்துட்டு வந்தாரு. Thank you brother, thank you.
Thank you, thank you.
நீங்க கூட ஒரு வீடியோல ஒரு அப்டேட் கொடுத்தீங்க ஒரு டுவெண்ட்டி டேஸ் முன்னாடி. ஸோ எல்லாரும் வந்து பாஸ்ட் மேல அன்பு இருக்கிற எல்லாரும் வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஹார்ட்டை எல்லா இடத்துலயுமே பதிவு செஞ்சுட்டு இருந்தாங்க. சரி, அது இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கு.
Yes.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசம் ஆன பின்னாடி ஒரு மூணு நாள் முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றத்துல பிணை கிடைச்சது. அதை தொடர்ந்து நீதிமன்ற நடைமுறைகளை தொடர்ந்து இப்ப வந்து பாஸ்ட் இன்னும் சில நிமிடங்கள்ல அல்லது ஒரு ஒரு சில மணி நேரங்கள்ல நம்ம முன்னாடி எப்படி இருந்தாலும் அதே மாதிரி நம்ம மத்தியில வந்து ஊழியர் செய்கிறதற்கு, நம்மளை எல்லாம் சந்திக்கிறதுக்கு வர ஆஹ் ஆயத்தமா இருக்கிறாங்க. அதுக்குண்டான நடைமுறைகள் போய் கொண்டிருக்கிறது. உள்ள வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வழக்கறிஞர்கள் வந்து அதுக்குண்டான சட்ட நடைமுறைகளை, அதுக்குண்டான ஃபார்மாலிட்டிஸை ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. குயிக்கா பாஸ்ட் வந்து ரீச் ஆயிருவாரு. அவர் வெளியே வர நேரம் அவரை வீடியோ கவர் பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா அது அவ்வளவு முடியுமான்னு தெரியல. பாசிபிள் இருந்தா அதை நாங்க செய்யறோம். பட் இருந்தாலும் அவருடைய நெருங்கின தொடர்புகளை நாங்க அவரை அவரை பார்க்கணும்னு நீங்க எல்லாம் ஆசையா இருக்கீங்கன்னு நாங்க தெரிவிச்ச பொழுது அவர் வந்து ரூம்ல ரெஸ்ட் எடுத்த பின்னாடி ஒரு டூ த்ரீ டேஸ்ல வந்து அவரு உங்களை எல்லாரும் பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி தர்றதாக சொல்லியிருக்காங்க. சோ அப்படி ஒரு பாசிபிள் இருந்தா பாஸ்டர்களை கூட நம்ம லைவா கொண்டு வருவோம். ஆஹ் அது கடவுளுக்கு சித்தமானால் வாய்ப்பு இருந்தா அதை நம்ம செய்யறது முயற்சி பண்ணுவோம். Thank you. இணைந்திருங்கள். அடுத்த அப்டேட்ஸ் வந்து கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ எடுக்கிறோம். ஜாயின் பண்ணி உங்களுக்கு முழு காட்சிக்கும் உங்களுக்கு வழங்கப்படும். Thank you, thank you.
இந்த நேரத்துல நான் இதன் வாயில ஒரு விஷயத்த நான் சொல்லணும். ஆஹ் என்னன்னா, பாஸ்டர் வந்து சர்ச்சுக்கு வராதவங்க, பாஸ்டர் நேர்ல கூட பார்க்காதவங்க, அவர் பாட்டை மட்டுமே கேட்டவங்க, ஒண்ணும் இல்லை, இந்த இந்த லைன்ல காப்லர்ஸ் இருக்காங்க.
அவங்க வேற வேற சபைகளுக்கு போறவங்க. நேத்து அவர்கிட்ட வந்து பேசணும், பாஸ்டர் சீக்கிரம் வரணும், நான் ப்ரேயர் பண்றேன்னு சொல்றாரு.
ஆமா,
அவங்கள யாருன்னே தெரியல. இதெல்லாம் நாங்க வீட்டுல உட்கார்ந்து என்ன பேசிக்கோன்னா, ஆண்டவர் அவர் மேல அழைத்த அழைப்பும் அவருடைய கிருபை வரவங்க எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
கண்டிப்பா
தேவன் அவர் மேல வச்ச அபிஷேகம் எவ்வளவு பெருசு தெரியுமா?
கண்டிப்பா.
அதனாலதான் முகம் தெரியாத பாஸ்டர் நேர்லயே பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா ஃபோன் பண்ணி நேர்ல பார்க்கும்போது பாஸ்டர் என் மகன் வந்துட்டாரா, என் பிள்ளை வந்துட்டாப்லையா, எங்க அண்ணன் வந்துட்டாரா, எங்க மாமா வந்துட்டாரா, இப்படி எல்லாம் கேக்குறாங்க. ஆஹ் இது போக ஊழியக்காரங்களும் அநேகர் ஆந்திரால இருந்தெல்லாம், அயர்லாந்துல இருந்து, யூகேல இருந்தெல்லாம் பேசுறாங்க.
இப்போ நம்ம லைவே வந்து வெளிநாடுகள்ல பார்த்தவங்க அறுபது சதவீதம் பேர் வெளிநாடுல.
இதன் ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா அதுதான் உண்மையும் கூட. So, இந்த நேரத்துல நான் எல்லாருக்கும் ஆண்டவரின் நாமத்தின் சார்பா உங்களை நான் வாழ்த்துகிறேன்.
Thank you, thank you,
ரொம்ப ரொம்ப thanks. எங்க பாஸ்டருக்காண்டி, நம்ம பாஸ்டருக்காண்டி நீங்க எடுத்த எல்லா எஃபர்ட்டுக்கும் பரலோகம் உங்களை ஆனர் பண்ணும். Thank you.
thank you, thank you. இணைந்திருங்கள். நன்றி, நன்றி.